டேய் மருதே, அந்த பையன் நம்ம மகாவை இழுத்துட்டு ஓடிட்டான்டா.
என்னண்ணா சொல்றீங்க?
இந்த பார், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவன் தலையை காலடியில கிடக்கும்.
ரெண்டு பேர் தலையும் உங்க காலடியில கிடக்கணும். என்ன வேண்டிய?
பாத்துருங்க. வா வா வா, பாத்து பாத்து.
ஏய், அவங்க மட்டும் கையில கட்டச்சா கண்டந்தனமா வெட்டிட்டு வேண்டாம். ஏய், அந்த பக்கம் பாருடா. ம், ஏய்,
மகா வா வா.
ஏதோ போறாங்க பாரு. புறா புறா,
வாடா வாடா வாடா.
போடா.
ஏய் நில்றா.
டேய், அவங்க ரெண்டு பேரும் வளைச்சு போடுங்கடா.
மகா ஓடிடு.
கதிர், ஆ ஆ கதிர், விடு.
மகா வா வா வா.
ஏய் விடுடா, விடு. பாக்குது.
போ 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 போ.
ஏய் வாடா. ஏய் ஏய் ஏய்
ஏய் கதிர்.
வா மகா
ஏய் நிடா.
மகா மகா மகா.
ஆ
ஓய் ஏய் ஏய்
ஆ
டேய் டேய் ஏய் டேய் ஏய்.
ஆ
ஏய் ஏய்
சித்தப்பா வேண்டாம், சித்தப்பா, சித்தப்பா வேண்டாம், சித்தப்பா அவரை விட்டுடு,
நானா பையன் என் பொண்ணு கேக்குதா உனக்கு? யாருக்கிட்ட வந்த பொட்ட கழுத?
வேண்டாம்.
உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தா எங்களையே தூக்கி போட்டு போறியா?
சித்தப்பா
நீ போய்.
கால்லாம் வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ரொம்ப தாகமா இருக்கு, தொண்டையெல்லாம் அடைக்குது.
தோ ஏதோ ஒரு ஊர் தெரியுது மகா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, அங்க தண்ணி கிடைச்சிடும்.
சரி கதிர், என்னால முடியல கதிர்.
தோ கொஞ்சம் தூரம் தான் மகா, வா.
ஓகே மகா, அங்க ஒரு கிணறு தெரியுது, வா.
உட்காரலாம்.
வா. ம், உட்காரு.
ஆ.
பா.
யார் இந்த பிள்ளைங்க ஊருக்கு புதுசா இருக்கு?
அவசரப்பட்டு ஓடி வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போறோன்னே புரியல.
ஆ, காத்தாலேருந்து இங்கேயே உட்காந்துருக்குதுங்க. சின்ன பிள்ளைங்களா வேற இருக்கு. பொழுது வேற சாய போகுது. சரி, யாருன்னு தான் விசாரிச்சு பார்ப்போமே. யாருப்பா நீங்க? யாரை பார்க்க வந்தீங்க? காத்தால இருந்து இங்கேயே உட்காந்துன்னு இருக்கீங்க. ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்களா? சொல்லுங்கப்பா, உங்களை தானே கேட்குறேன்.
இன்னைக்கு மாட்டினாடா, விடக்கூடாதுடா. வாங்கடா சீக்கிரம், வாங்கடா சீக்கிரம். இப்ப சித்தப்பனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டி. போடு. ஏய் நிக்கிறாடா, வாங்கடா.
ஏய் நில்றே, நில்றேன்றா.
ஏய் வாடா வாடா சீக்கிரம். விடக்கூடாதுடா அவளை.
ஏய் அண்ணா விடாதீங்க அண்ணா அவளை.
வாங்கடா வாங்கடா.
ஹலோ, ஆ எங்க மாப்பிள்ள? சரி நான் வந்துட்டே இருக்கேன். சரி மாப்பிள்ள, வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏய் ஏய் ஏய், யாரும்மா நீ?
என்ன துரத்திட்டு வராங்க, என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு?
ஆ
சரி பயப்படாதீங்க, வாங்க
தப்பிச்சிடனாவா? எங்கேயும் போயிருக்க மாட்டாடா அவ. ஏய் குமார், நீ எப்படி போடா? ஏய் நீ எப்படி போ.
வாங்க.
ஏய் வரி குதிரை மாதிரி ஓடுறியடி. இந்த முந்திரி தப்புக்குள்ள தானே இருப்ப. வரேன் இரு.
ஏ என்னாச்சு? ஏ வா வா வா.
விட்றா அவளை, விடாதடா. இங்க தானடா இருக்கா, வாங்கடா.
டேய் விடுங்கடா. டேய் டேய்
காலில் லாடம் கட்டிட்டாடி ஓடுற. ஒரு மணி நேரமா பின்னாடி அலையிறோம், என்ன ஆட்டம் கட்டிட்டு ஓடுற நீ? அர்றா நீ, இவன் என்ன ஆளாடா திடீர்னு வந்து நிக்கிற? என்னடி லெவலம் பண்ற போல இருக்க. ஒன்னு இன்னைக்கு நாறு கிழிக்க போறான்.
டேய் விடுங்கடா. டேய் விடுங்கடா. யாரா நீங்க? நான் ஏதோ அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போனாக்கா என்ன போய் பிடிச்சின்னு இருக்கீங்க? எனக்கு ஏன்பா இந்த தேவையில்லாத வேலை? நீங்களாச்சு அந்த பொண்ணாச்சு.
ஏய் அவனை போடுறா. நீ வாடி என் லட்டு குட்டி.
அண்ணா அண்ணா விட்டுங்கண்ணா.
ஆ வா வா வாடி.
ஹெல்ப்!
ம் ஹெல்ப்பு கொல்ப்பு வாடி.
எங்க அப்பாக்கு தெரிஞ்சவங்கள சும்மா விட மாட்டாரு.
உங்க அப்பனுக்கும் உன் சித்தப்பனுக்கும் நான் யாருன்னு காட்டுறேன்டி.
ஏய்
ஹெல்ப் பண்ணுங்க, காப்பாத்துங்க.
என்னடி காப்பாத்து? உன்னை நாறு கிழிச்சிட்டு உன் சித்தப்பனை கிழிக்க போறேன்.
யாரா நீங்க? எங்க அப்பாக்கு தெரிஞ்சவங்கள சும்மா விட மாட்டாரு.
உங்க அப்பனை அப்புறம் நான் பாக்குறேன்டி. நான் ஓட்டம் ஒண்ணு கும்முன்னு வா, முழுசா நான் யாருன்னு காட்டுறேன் வா.
ஏய்
வாடி வாழக்கா வா.
ஏய் ஏய் வா வா வா, சீக்கிரம் வா.
ஏய் கொண்டுடா, சீக்கிரம்.
ஆட்டோ வா வா வா. ஏய்
எங்கடா அவளை கூட்டிட்டு ஓடுற?
ஆட்டோ ஆட்டோ வாங்க வாங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. வா வா வா. ஏய் ஏய் ஏறு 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 உட்காரு.
ஆட்டோல எஸ்ஆர்த்து விடுறான்டா அவளை.
அண்ணா நித்தான் போயினே இருக்குண்ணா.
அறுத்து போடுறான் அவனை முதல்ல.
ஏய் விடுங்கண்ணா.
எல்லா வேலையும் கெடுத்துட்டான்டா இன்னைக்கு. கொல்றான் அவனை, வெட்டுறான் அவனை, விடாதடா.
யார் இந்த நாலு பேருங்க என்ன துரத்திட்டு வந்தானுங்க? அப்பா கிட்ட சொல்லலாமா? வேணாம் வேணாம், அப்பா கிட்ட சொன்னா பிரச்சனையாயிடும்.
இவன் என்ன உன் ஆளாடா?
என்ன மாப்பிள்ள, எந்த பிள்ளை ஒன்று நினைக்குது?
அட நீ வேற மாமா, என்ன போய் எந்த பொண்ணு பார்க்க போகுது? வேலை பாரு மாமா.
ம்.
இத்தனை பேர் இருந்து ஒரு பொட்டச்சி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டா. அவனை ஏதாவது பண்ணணும்டா, ஏதாவது பண்ணணும். மாட்டுவான். அன்னைக்கு எடுக்கிறான்டா அவன் பிசுற.
என் பொண்ணு காலேஜில் படிச்சுருக்குது, உங்களுக்கே தெரியும் ஐயா. அந்த துரை எவ்வளோ சொல்லியும் என் பொண்ணு பின்னாடியே சுற்றுறாயா. அதான் அவங்கள பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்க ஐயா.
தம்பி, அவன் யார் என்னன்னு விசாரிச்சு அவங்க அப்பனா தட்ட சொல்லி வை. இது மாரி பண்ணிட்டு இருந்தான் வெட்டி வாழை மட்டையில கட்டி ஆத்துல வீசிட்டுவான்னு சொல்லு. நான் பாத்துக்கிறேன், நீ போ. என்னம்மா சோகமா இருக்க?
லேசா தலை வலிக்குதுப்பா.
தலை தானே வலிக்குது. சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும். ம், ரெண்டே நிமிஷம்.
ம் சரி,
ஏய், என்ன தலைவலிக்குத? ஆ,
சும்மா இருங்க சித்தப்பா.
ம், இவளை எப்படியோ விட்டா வேலைக்கு ஆகாது. முதல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து இவளுக்கு கல்யாணத்தை முடிக்கணும்.
இந்தடா குடி.
என்னாச்சு இவளுக்கு? நல்லா தானே இருக்கா? எதுக்கு இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க?
எங்க அப்பா எனக்கு செல்லம் கொடுக்குறாரு, உங்களுக்கு என்ன?
அப்படியே பால் குடிக்கிற குழந்தை அப்போ ஒண்ணுமே தெரியாது பாரு.
டேய், முதல்ல அவளை டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டு வா.
சித்தப்பா என்ன கூட்டு போறது? நீங்க கொடுத்த காஃபிலே எனக்கு சரியா போயிடுச்சுப்பா.
<laughs>